This is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ்.
ரோட்டில் எப்படி புல் வளர்ந்துருக்கு பாரு நடுவில்.
ஆஹா ஆஹா, செம்மையா இருக்கல. எம்ஜிஆர் ஸ்டைலில் சொல்லணும்.
அடோ அடோ,
இந்த மாதிரி பிளேஸை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைடா. மூணாறுலாம் என்னடா பிளேஸு, இதுதான்டா பிளேஸு.
ரோடு மட்டும்தான் மோசம், மற்றபடி பிளேஸ்லாம் அடிச்சுக்க முடியாது. ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும்.
ஃபஸ்ட் கிளாஸா? ஃபஸ்ட் கிளாஸுக்கு முந்தின ஏதாவது ஒரு கிளாஸ் இருந்தால் அந்த கிளாஸை சொல்லியிருப்பேனா. ஓ, டெரரான பிளேஸாக இருக்கம்மா. ஆஹா, feel like a BGM, forest BGM அதெல்லாம்.
நம்ம இப்போ போகிற kuthiraivetti ஊர் இருக்கா, அந்த ஊருக்கு இப்போ நான் காட்டுறேன் பாரு.
இன்னும் kuthiraivettiயா வரலையா? அப்போ இதான் நான் ஊத்தா?
இது நாலு முக்கு ஊற்று ஊற்று.
நாலு முக்கு ஊத்து ரெண்டும் சேர்ந்து
இல்லை, நாலு முக்கு ஃபஸ்ட்டு நாலு முக்கு நான் சொன்னோம்ல, அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருந்துச்சுல்ல, அது ஊற்றுல, அது நாலு முக்கு.
அந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியா? ஆமாம், அது ஊத்து. நாலு முக்கு.
கீழே கோதையாருக்கு திரும்பவும் சொன்னோன்னா அது நாலு முக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நாலு முக்கு.
அது நாலு இடத்துக்கு பிரியும்.
ஓஹோ, எந்த நாலு இடம்?
சரியா? கீழே போனால் கோதையாறு, மேலே போனால் ஊற்று, Manjolai, kuthiraivetti, நாலு இடத்துக்கு அப்படி பிரியுது. அதுதான்
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ம், எஃப்எம் எடுக்கான்னு பாரு, போடு பாரு.
அது அமுக்கில் பவர் பட்டன் போட பாரு.
உம்முடி, பரவாயில்லையா, எஃப்எம் எடுக்குதே.
எல்லாரும் இந்த இடத்த அவாய்ட் பண்ணிடுவாங்க. வர்றவங்க எல்லாருமே ஒன் டே பெர்மிஷன் வருவாங்கல்ல, அவங்க அவ்வளோ தூரமே இந்த இடத்த வரமாட்டாங்க இந்த இடத்துக்கு.
ஆ, பரவாயில்ல, எஃப்எம் எடுக்குதுல. ஆனால் லைட்டாக இறச்சல, கொஞ்சம் கிளியர் இருக்கு.
அது நம்ம ஒரு ஓப்பனிங் இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்கு பாரு, அது காட்டுறேன் உனக்கு.
இது ஏலகிரியில இதே மாதிரி ஒரு ஸ்பாட் பண்ணோம்ல, சவுண்டை கம்மி பண்ணு. ஏலகிரியில இதே மாதிரி ஒரு ஸ்பாட்டை பார்த்தேன், பயந்து திரும்பி ஓடி வந்துட்டேன்ல.
அதான் சொன்னால வேண்டாம், நான் வீடியோ பார்த்துட்டு சொன்னேன் மாட்டேன்.
வீடியோ பார்த்து
உள்ளே போய் பாரலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்களா. யாருமே போகாத இடத்துக்கு நம்ம போனால் தான் நமக்கு ஒரு இது கிடைக்கும். என்ன நீ தனியாக இருந்தனால உனக்கு கூட யாராவது ஒருத்தன் போ.
தனியா இருந்தேன். நான் அப்பா கூட சொன்னேன், இந்த லூசு பக்கி இருந்தாலாவது எனக்கு தைரியமா கூட்டு போவான் இங்க.
ம் நான்லாம் எங்கேயாவது ரோடை பார்த்தனாலே போதும். இப்போ வண்டி புது வண்டி இங்கே போய் இந்த வண்டி ஏற்றாம இருக்கேன்.
அவன் விஜய் சித்து எல்லா இடத்துக்கும் நான் வரமாட்டேன், எல்லா இடத்துக்கும் உங்க அப்பா வரமாட்டாங்க, உங்க அம்மா வரமாட்டாங்க.
எல்லா இடத்துக்கும் போகலாம்ல. நான் சொல்லிட்டா மாஞ்சோலையிலே மனிதர்கள் கால் அடி பதிக்காத இடங்கள் இருக்கு.
இது என்ன மரம்?
இது தொட்டு பாரு, சாஃப்டாக இருக்கும். போய் தொட்டு பாரு அந்த மரத்தை, இந்த மரத்தை போய் அமைக்க பாரு.
என்ன மரம்?
வீடியோ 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 பாரு.
உள்ள பொது மேல அட்டை இருக்குமா?
இருக்காது இருக்காது போ.
அது வேற.
அந்த மரம் என்ன?
எரியல வாரேன். எந்த மரம்? அந்த மரத்தையா?
அந்த மரம்.
ஏன் இந்த மரம் என்ன பொதுக்கு பொதுக்குன்னு இருக்குமா? இந்த மரம் என்ன மரம்ல இது?
அமைக்க பாரு.
ஆமா, லைட்டா பொதுக்கு பொதுக்குன்னு. இல்ல வயசாயிட்டுல. ஆமால
மழை நேரத்தில் என்ன ஆகும்னா இது வந்து தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சி வச்சிருக்கும்.
அமுங்குது. ஆமா, என்ன?
பார்க்கறதுக்கு ரப்ப இருக்கா, ஆனால் அமைக்க போகிறாம
ஆமா ஆமா, இதே மாதிரி தான்டா பாய்ஸும் பார்க்கறதுக்கு ரஃபா இருப்போம். ஆனா உள்ள குழந்தை மனசு.
முன்னாடி வா, அப்படி வா.
இவன் பாக்கேஜ்ல ரஃபா இருக்கானா பாத்தீங்கன்னா குழந்தை மனசுக்காரன்.
தானே கொஞ்சம் ஒத்து போயிருக்காங்க.
என்ன என்னது அங்க கொம்பா வா அடைக்கலையோ? இது என்ன மரம்ல கட் பண்ணி வச்சிருக்காங்க? இது ரஃபா இருக்கு, சாஃப்டா இருக்கு, ஆனா ரஃபா இருக்கு, ஹார்டா இருக்கு.
அந்த அந்த இருக்கு அந்த மரம் சாஃப்டாக இருக்கும்.
எது? அந்த மரம் சாஃப்டா இருந்துச்சு. அதான் பார்க்க அப்படியே ரஃபா இருக்க மாதிரி இருக்கு, ஆனா சாஃப்டா இருக்கு.
தொட்டு பார்த்தோன்னா ரொம்ப உள்ளே போகும். அதான் இப்போ வெயில் அடிச்சு கொஞ்சம் காஞ்சிருக்கும். நல்ல மழை நேரத்தில் மழையை தண்ணியெல்லாம் உறிஞ்சி வச்சிருக்கும்.
இது முறிஞ்சிருக்குல, கட் பண்ணல.
ம் இது இப்போ அதே இது இப்போ இதுவே இப்போ காஞ்சிதாம இருக்கு.
முறிஞ்சிருக்கு. ஸோ மக்களை இங்க பாத்துக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அப்படியே ஒரு டைகர் அப்படியே பாஞ்சு வந்து நிக்கணுமா அப்படி இருக்கும். அது வேற சொல்லக்கூடாது. இப்போ நான் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. நான் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் இதை சொன்னேன்னா டைகர் அப்படியே வந்து பாஞ்சு வந்து நிற்கும். பா.
பிரேக்கை பிடிங்க மூதேவி, எப்படி இழுத்துட்டே போகிற? இன்னும் தொலையாதுல, நிற்காது. நீ பயப்படுறதுக்கு இல்லை, டயர் ஸ்லிப் ஆகும். நீ டக்குன்னு பிரேக்கை பிடிச்சானா.
ஏபிஎஸ் தான்ல?
ஏபிஎஸ்லாம் அங்கே வேலை செய்யாது ப்ரோ. இங்கெல்லாம் செத்தோம்னா we die like மென்னு தான்.
ஆ,
இங்கெல்லாம் செத்தோம்னா நம்ம we die like men. No ABS, no airbag.
Air பேக்கா? ஏர் பேக் தான் ரிலீஸ் ஆகுது. நல்லா இருக்கு. இது என்ன கொடியை காஞ்சி போயிருக்கு.
மிளகுடி சொன்னாலாம் மிளகு இருக்குன்னு.
ஆமால, நல்லா இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஏ மிளகு இருக்கு, நான் அங்கே காட்டுறேன், Manjolai ஒன்று காட்டுறேன் மிளகு.
ஒரு கொடியை பாரு.
என்ன கட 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 கடன்னு சத்தம் கேட்குது. என்ன சொல்கிறீங்க Pothigai Rider
நீ போட்டோ எடுக்கலையா?
இந்த இடத்த பற்றி?
ஆனா இந்த லொக்கேஷன் தான்ல. எங்க இரு, செருப்பே போட வேண்டாமோல. நல்லா புதுக்கு புதுக்குன்னு, ஒரு முள் இல்ல, ஒரு இது இல்ல.
அட்டை ஒரு அட்டை அடிச்சுன்னு வச்சுக்கேன், அப்போ தெரியும். பாரு, ஊத்து எஸ்டேட்டோட ஃபீல்டு நம்பர் 2.
ம்.
எத்தனை ஹெக்டேருக்கு இருக்குது பாரு, 8.50 ஹெக்டேர்.
ஏ அப்பா, 8.5 ஏக்கரா?
ஹெக்டேர்னா என்னது? ஏக்கருக்கு மேலே.
அப்போ ஒரு ஏக்கரை எத்தனை ஹெக்டரு?
அது தெரில, கூகுள் பண்ணும்.
இல்லை பார்க்க இது ஏம்ல இதெல்லாம் பறிச்சு மேலே போட்டிருக்காங்க?
அது விழுந்துருக்குல, பறிச்சு மேலே போடுறாங்க. மேலே இருந்து விழுந்துருக்குல இலை ஆடி.
இந்த இலையா? நல்லா இருக்கு.
Pothigai Rider மூளையை பார்த்தீங்களா?
அப்போ இதான் டீ.
அது டீ இல்லை, கொழுந்து வருது பாரு 2 இலை மேலே, அதான் டீ.
அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அந்த இங்கே வா, டீ காட்டுறேன் வா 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 டீ காட்டுறேன்.
இல்லை, இது என்ன பண்ணுவாங்க?
அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்களா? வெட்டி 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 விட்றாங்கல்ல, வெட்டி வெட்டி விட்ருவாங்க.
அப்புறம் எதுக்கு இவ்வளோ வளர விடுறாங்க?
இந்த இருக்கு பாருங்க டீ,
என்ன
இதுதான் டீ.
இதுதான் டீ இது.
3 இலை வரும். இப்போ 2 இலை தானே வந்திருக்கு, இன்னொரு இலை நடுவில் இருந்து அந்த இலை வளர்ந்த இலைலாம் வேஸ்ட்டு தான், யூஸ் பண்ண மாட்டாங்க.
சரி, அப்போ இந்த வளர்ந்த இலையெல்லாம் என்ன பண்ணுவாங்க? வேஸ்டா?
ஆமாம்,
இங்க பாரு, இது பாம்பு மாதிரியே வந்து நிக்குது, பாம்பு மாதிரியே வந்து நிக்குது.
இப்படி ஒரு இடம் திருநெல்வேலிக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொன்னால்
அதான் இது என்னதுல தொங்குது? நானும் எட்டைக்கால் பூச்சியா நினைச்சேன்.
எல்லாமே தொங்க தான்
தெரியுதா?
தெரியுது. சரி வா வா.
ஏ இது என்ன பழம் மாதிரி இருக்கு?
எந்தையும் எடுத்து தின்னு தொலைஞ்சிடாத, வயிற்றால போயிடாம. ப்ளூபெரி.
ப்ளூபெரியா?
ம்
இதுதான் ப்ளூபெரியா?
ம்
ப்ளூபெரி
ஆமால,
சாப்பிடலாமா?
அமைக்கி பாருங்க.
ஆ
உள்ள பர்பிள் கலரில் இருக்கான்னு பாரு. அமைக்கி
பர்பிள் தான். ஆமாம், ப்ளூ கலரில் வருது.
நக்கி பாரு லேசா. உண்மைக்கு ப்ளூபெரி தான்ல
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு.
சொல்லலை, ப்ளூபெரி தான். ஆனால் அது வளர்ந்து இதாகிட்டு பட்டுட்டு.
ஆமாம், ப்ளூபெரி.
இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது Pothigai Rider வந்துட்டு இருப்பாரா இல்லைன்னு தெரியும், நமக்கு தெரியல. இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
சார் இதை சாப்பிடுங்க சார். என்னடா இது நல்லா இருக்கு.
ஆ
விசக்காய் சார். விசக்காயா? உனக்கு ஒன்றும் தெரியாது, பசங்க ஏதோ விசக்காய தெரியாம கொடுத்துட்டாங்க, நானும் தின்னுபிட்டேன்.
பசங்க ஏதோ பாசத்தில் விசக்காய கொடுத்தாங்க.
அந்த மாதிரி தாங்க கதை.
சரி ரைட்டு, வீடியோ க்ளோஸ் பண்ணிடுவோமா?
எப்போ இங்க அடுத்தங்க குதிரை ஒட்டி.
அடுத்து kuthiraivetti தான்.
இல்ல நிப்படி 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 நிப்படி. ப்ளூபெரி நிறைய இருக்கு
இரு வாரேன்.
ராஜா, நிறைய இருக்கு. அப்படியே பறிச்சு நான் அதான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், அடுத்த ப்ளூபெரி எதுவும் இருக்கா அப்படின்ட்டு. என்னால தொட்டாலே விழுந்துருது. ஆமா, தொட்டாலே நல்லா பழுத்துருச்சு நல்லா. ஸோ ப்ளூபெரி நல்லா பழுத்துருச்சு. ஆனா இதோட ஒரிஜினல் டேஸ்ட்டு இப்போ ப்ளூபெரி
எனக்கு ஒன்று தம்பி, தனியாக திங்க
இதெல்லாம் விதையல, விதையா வச்சிருப்போம், நம்ம விதைப்போம்.
வெடிச்சுட்டுன்னு தூர போட்டுரு. வரா விளாகாது.
விதையோட எந்த பழம் சாப்பிட்டாலும் நான்.
ஒன்று எனக்கு ஒன்று தா, அது ப்ளூபெரி தானான்னு பார்ப்போம். நீ பாட்டில் ஆ தாளை செத்துக்கித்து போயிடாதல.
யார் சார் நீங்க? யார் சார் நீங்க?
இல்லை, இது வேற தோலை தின்னு தொலையாத. இது வேற என்ன மோளை? ப்ளூபெரி கிடையாது. இது ப்ளூபெரி இல்லை, தின்னு தொலையாத, தூரப்போடு. ப்ளூபெரி கிடையாது இது.
அப்புறம் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணுவோம்.
வேற என்னமோ.
மாப்பிள்ள என்னை ஏதோ ஸ்பைடர் கடிச்சிருச்சுன்னு போல நினைக்கேன்.
ம் சொல்லு மாப்பிள. ஸ்பைடர்மேனை மாதிரியே மாப்பிள.
ஸ்பைடர் மேனா மாறிடுவேன். விட்டு போப்போமா வெப்பு வருதான்னு.
இங்கேருந்து ஒரு மரத்தில் வெப்பு போட்டு நேராக திருநெல்வேலிக்கு வந்துடுறேண்ணே. நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.
சரி வண்டி எடுக்க போவோம். இது ப்ளூபெரியா இல்லையான்னு நம்ம கீழே போய் எப்படி சொல்றது ப்ளூபெரி இல்லைன்னு?
அது ப்ளூபெரி டேஸ்ட் இப்படி இருக்காது.
ஏதாவது பேப்பரில் போட்டு மடக்கி வைக்கலான்னு பார்த்தா. ம் அடா நிறைய இருக்கு.
ப்ளூபெரி இல்லை. நம்ம வேணா போய் அவன்கிட்ட காட்டி கேட்போமே பார்த்துக்காங்க.
அப்படியா?
ம் வச்சிரு.
தின்னுட்டீங்களா அப்படின்னு கேட்பான். அப்பா அவன் ஃபன் பண்ணுவான், எனக்கு தெரியும்.
வெத்தலை
தின்னுட்டீங்களா அப்படின்பா. இல்லைன்னு சொல்லி பார்ப்போம். என்ன என்ன சொல்றான்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாவ மாட்டேங்க அப்படின்னு. ஆ வெத்தலை கொடி அந்த மரத்தில் இருக்கு பாரு.
வெத்தலை கொடி.
ம்
Fasten driver seat belt.
தெரியுங்க்கா, மூடுங்க.
இது ஜார்விஸோ இல்லைன்னா ஃப்ரைடேவாக இருந்தா எனக்கு தெரியும் நீ மூடிட்டு வண்டி ஓட்ட அப்படி சொல்லியிருக்கோம். ஆ
ஏ கிடையாது இல்லடா.
அதான் வெறும் கம்ப்யூட்டர் வாய்ஸுங்கிறதால நீ வந்து அதை சொல்லுத. இதே ஃப்ரைடேவாக இருந்தால் நான் சொன்னது அது எங்களுக்கு மூட தெரியும், நான் சொல்கிறத நீ மூடிட்டு வண்டி ஓட்டுன்ட்டு இருக்கணும்.
செத்துப்போ, செத்து வழி கொஞ்ச நேரத்தை கொண்டு பேச மாட்டான்னு சொல்லிட்டு போயிடும். உங்களோட சண்டை அப்படின்னு சொல்லிட்டு போயிடும்.
ஃப்ரைடே இல்லைன்னா ஈடுத்து
இவ்வளோ நேரம் கத்தாம தானே இருந்தேன், அமைதியாக வரேன்.
அது ஆடிக்கிட்டே இருக்கோம்ல. ஆடாமல் இப்படி நின்று ஒரு ஸ்டெப்பில் நிற்கணும். நீங்கள் ஒரே செகண்ட் இதாக ஆடிக்கிட்டே இருக்கோம்ல, சென்சார் இதாக இருக்கும். நீ அப்படி நீ கண்ட்ரோலில் ஓட்டுறல்ல, அதனால நீ ஸ்டெப்பில் இருக்க.
ம்
கண்ட்ரோல் ஏன்ட்ட இருந்தால் நான் ஸ்டெப்பில் இருப்போம்ல, ஆட மாட்டேன்.
ம்
தக்காளி ப்ளூபெரியாக இருக்கணும். போகிற வழி ஃபுல்லாக பறிச்சு போட்டுருவேன். அவன் ஃபாரஸ்ட்டுக்காரன்ட்ட கேட்போம் ப்ளூபெரியா இல்லை.
அது ப்ளூபெரி மாதிரி இல்லை, ஆனால் டேஸ்ட் ப்ளூபெரி சூப்பராக இருக்கும், நீச்சு கிடக்கும்.
இனிக்கக்கூடாதுல.
இனிப்பு.
எந்த ஒரு ஃப்ரூட்டுமே இனிக்க, அந்த இனிப்புத்தன்மைங்கிறது அந்த இதுலேயே இருக்கும். ப்ளூபெரிங்கிறது வந்து இப்போ நிறைய இதில் வந்து இனிப்பு சேர்க்குறான், சுகர் கண்டென்ட் சேர்க்குறான்.
சரி கேட்போமே அவன்கிட்ட போய்.
கேட்போம்
எனக்கே பாரிஸ்காரன் தான் பறிச்சு கொடுத்தான்.
எது?
ஒரு தடவை ப்ளூபெரின்னு சொல்லி பறிச்சு கொடுத்தான்.
ஆ இதோட பெருசாக இருந்துச்சா இல்லை?
ஆனால் இதே மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
ஆனால் இதுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கு.
ம் கண்ட காட்டில் கண்டது தீங்க கூட ஆமாங்க. என்ன சொல்லதான் பார்ப்போம்.
அது கிடக்கு காலுது பறிச்சு நின்று நொறுங்க தின்னா 100 ஆயிடுச்சுல போல. இலத்துல இதில் எங்கே மேலே ஏறி போய் பறிச்சு தின்னாலும் நல்லது தான்.
ஏ இங்கே உங்கள் சித்தர் இருக்காங்க தெரியுங்களா?
சரியா?
ஆமாம்,
வாசனை அடிக்கான்னு பார்ப்போமா? திருநாறு வாசனை.
அடிச்சிருக்கல. நானும் நைட்டு ஒரு 3 மணிக்கு இந்த ரோட்டில் போகும்போது திரும்ப வாசனை அடிச்சிருக்கு.
ஒரு வாட்டி ரெட்டியார்பட்டி மலையில் நாங்கள் உச்சிக்கு போயிட்டோம், டாப்புக்கு போயிட்டோம். ரெட்டியார்பட்டி மலைலாம் இந்த சிங்கம் படத்தில் வர மலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கம் படம், இந்த உத்தமபுத்திரன் படத்துலலாம் அந்த ஒரு மலையை ரெண்டாக பிளந்துருப்பாங்க, நடுவில் ஹைவே போகும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நாங்கள் வந்து மலைக்கு மேலே உச்சியில் போயிட்டோம். இப்போ தான் கொஞ்சம் அந்த மலையில் வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்ல காடாக இருக்கும். அப்போது ஒரு நாங்கள் காலேஜ் படிக்கிற டைமு. அதுக்கப்புறம் அரியருக்கு நாங்கள் போயிருந்தோம்.
அரியருக்கு போவோம் போவோம் போவோம்.
போவோம், போய்கிட்டே இருப்போம், போவோம்
ஆனால் எக்ஸாம் எழுத மாட்டேன்.
போவோம். ஐயா வணக்கம், நீங்கள் அரியருக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு நாங்கள் ஒரு அட்டண்டன்ஸ் எடுப்போம். அங்கே ஒரு தனியாக அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க, அது வேற கணக்கு.
போய் பார்ப்போம். நோட்டை திறந்து இது அது பேர் என்ன, கொஸ்டின் பேப்பரை திறப்போம், பார்ப்போம்.
பார்ப்போம்,
மூடு சரியில்லை மாப்பிள்ள வா. அங்கே பக்கத்து காலில் இருப்பான் மாப்பிள்ள வந்துட்டேன்.
படத்துக்கு போவோம். நீ எந்திரிச்சு வாரியா இல்லையா?
ஒரு ஆள்லாம் தூங்கிட்டு இருக்கான். எக்ஸாம் எழுத போய் சொல்லுவேன், மேம் அவங்க கொஞ்சம் எழுப்பிவிடுங்க. அதுக்கு நல்லா இருப்ப கூட்டு போ, தூங்கிட்டு தான் இருக்கான் வந்ததுல இருந்து, நல்லா இருப்ப கூட்டு போ அப்படின்னாங்க.
ஐயோ, அது ஒரு பொற்காலம்.
அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுப்பா.
சரி, அது அப்பப்போ அனுபவிச்சு இப்போ நம்ம இது அனுபவிக்கிறோம்.
அப்புறம் இதை அனுபவிச்சோம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்று ஒன்று அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது அனுபவிச்சோம். எக்ஸாம் எழுதும்போது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரிசல்ட் வரும்போது தான் நம்மளை வீடு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க. இதுக்கு தான் போனியா, இதுக்கு தான் போனியா, எக்ஸாம் எக்ஸாம்னு போனியா, என்னத்தை எழுதுனியா அப்படின்னு.
மார்ஜி மேடம் அது எங்களெல்லாம் ரொம்ப வச்சு செஞ்சிச்சு.
ம். அது இப்போவுமே இப்போ பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் போனால் வச்சுருக்கோம்.
வச்சிருக்காங்க. ஆமா, கம்பெனியில ஒருத்தன் ஜூனியர் ஒருத்தம்ல நம்மளுக்கு அடுத்த பேச்சு, நீங்க எனக்கு இந்த சீனியர் தானே அப்படிங்கிறான்.
ம் ம் ஆ இல்லை, நம்ம சொல்கிறது வந்து மேம்கிட்ட வந்துட்டு நம்ம தான் அதிகமாக கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகிருக்கோங்க.
மேம்ல ஓகேல, நான் என்ன சொல்றேன், இவன் ஒருத்தன் ஜூனியரு நம்மளுக்கு அடுத்த பேச்சு.
ம் ம் ஆ ஆ ம் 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 ம்
நம்ம 2014, அவன் 2015 இல்ல. அவன் என்ன சொல்றான், அன்னைக்கு கம்பெனியில பார்த்துட்டு அண்ணா நீங்க வந்து சீனியர் தானே அப்படிங்கிறான்.
ம் ம்.
யாரா நீ?
அதான் சொல்றதுனால நமக்கு பாதி பேர் தெரியாதுல்ல, நிறைய பேர் நம்ம நோட் பண்ணியிருக்காங்கள. எங்கெங்கெல்லாமா போய் நீங்கள் படிச்சீங்களாண்ணா ஐஐடியில் அப்படிம்பாங்க. ஆமாப்பா அப்படின்னு. நீங்கள் பார்த்துருக்கீங்களாண்ணா? இல்லையடா, நாங்கள் உங்களை பார்த்துருக்கோம்னா.
யாரா நீ?
மச்சான் யாரா இவனுங்கோ, எங்கிருந்துடா வந்தானோ அப்படிங்கிற மாதிரி.
திடீர்னு வந்துட்டு தெரியும்னா உங்களை அப்படிமா. அப்படியா சரி ரைட்டு
ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு
வைப் பண்ணுவோம்.
சொல்ல முடியாத கதைகள் நிறைய கிரியேட் பண்ணியிருக்கோம் காலேஜில்.
சொல்லவே முடியாது.
சொன்னா வெக்க கேடு, சொல்லலைன்னா மானக்கேடு.
ஆமாம், வீடியோவில் பீப்பு கூட போட முடியாது.
இந்த நியூஸ்லலாம் அந்த நெகட்டிவ் போட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி கதையை உருவாக்கணும் நம்மெல்லாம்.
ம்.
சக்தி லட்சுமணன் இந்த மாதிரி பண்ணார் அப்படின்னு நெகட்டிவ்ல போட்டு
அவர் ஆமாம், அவரின் ஐஆர்டி பருவத்தில், காலேஜ் பருவத்தில் அவர் செய்த லூட்டிகள் அப்படின்னு சொல்லி வரிசையாக நோட்டு எழுதிடலாம். அப்பாடி அப்பா,
ரேவந்த் சிமியோன் செய்த காரியத்தை நீங்களே பாருங்களேன்.
நீங்களே பாருங்களேன்.
அப்படிலாம் போட்டா வீடியோ நல்லா வைரல் ஆகும்.
ஆனால் எங்களுக்கு வேண்டாம், தேவையில்ல.
எதுக்கு நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப ஹிட்டா வேண்டாம் இருக்கிற யாரும்.
பழைய வீடியோலாம் ரெட்டியார்பட்டி மலையில் போன வீடியோலாம் இருக்குது, ஆனால் போடக்கூடாது.
அதான் நம்ம பிரைவேசிடா.
எப்போ வழியே இல்லை, வெறும் கம்பை வச்சு முள்ளெல்லாம் விளக்கிக்கிட்டு உள்ளே போய் அதில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம் இந்த எக்ஸ்ப்ளோரிங் அப்படின்னு சொல்லி.
அதானே. ஓஹோ.
காட்டுக்குள்ளே போனோம் மாப்பிள்ள, வழியே கிடையாது. ஆடு மேய்ச்சிட்டு போனவனே சொன்னான், ஐயா உள்ளே எங்கே போகிற நீ, சும்மா கடை, வண்டியே ஏற்றிட்டு போயாச்சு.
ஓடல.
ஒரு ஆளெல்லாம் ஒரு ஃபோட்டோ இருக்குது, உங்களுக்கு அட்டாச் பண்ண சொல்லுவேன். இவனும் நானும், ஆமாம், இவனும் நானும் உள்ளே போய் எடுத்த ஃபோட்டோ இருக்கும்.
அதுவும் ஷைன் வண்டி. ஷைன் வண்டியில நாங்க மேல அந்த மலைக்கு மேல ஏத்தணும்.
அப்போ எனக்கு முடி இருக்கும், இப்போ முடியல ஃபோட்டோவில்.
அதானே. மாப்பிள்ளைக்கு ரொம்ப வயசாயிடுச்சு.
ஆமாம்,
மாப்பிள்ளை எனக்கு முடி இருக்கு மாப்பிள்ளை.
90s கிட்டு நீங்கள் முடி இருக்குன்னு பேசாதீங்க, உங்களுக்கும் ஒரு நேரம் தொலைஞ்சிரும். என் கூட நீ கம்பெனி ஆக வேண்டியது என்னமோ பாதாம ஆயில்னு தின்னு காப்பாத்திட்ட. சரிதான், எனக்கு நீயும் நானும் தானே ஒரே நேரம் தானே முடிக்கிட்ட ஆரம்பிச்சது.
ஆமா ஆமா.
நீ சொன்னா பாதாம் ஆயில் தேவை மாப்பிள்ள, பாதாம் ஆயில் தேவை மாப்பிள்ள வந்துரும்.
பாதமாயில் அப்படின்லாம் இல்ல, சில வேற ஒரு ஹெல்த்தியா சாப்பிடு, அதாவது பேரிச்சம்பழத்தை சாப்பிட சொன்னேன்.
சாப்பிட்ற ஹெல்த்தியாக சாப்பிடு. ம்
ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து இவன் ஃப்ரெண்டு என் கூட 10th ஸ்கூலில் படித்தவன் வந்து அவன் வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருந்தான். அப்போ வந்து அவன் என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி சொல்லியிருந்தான்,
ம்
பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க டெய்லி ஒரு 2 பேரிச்சம்பழமாவது. ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு முடிக்கு தேவையானது வந்து அயன் சக்தி தான்.
ம்
முடி வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னா அயன் சக்தி தான் தேவைப்படுது.
ம்
உடம்புல இருக்கிற இரும்பு சத்து தான் முடிக்கு வந்து ஸ்ட்ராங் ஆக்குமா.
ஊட்டத்தை கொடுக்கும்.
அதனால் அவன் வந்து அவனை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, என்னை விட மாசா தெரியுவான் மாப்பிள்ள.
ம் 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 ம்
அவனுக்கும் 30 வயசு ஆயிட்டு, 30 வயசு மாதிரி தான். ஆனால் பார்க்க 30 வயசு மாதிரி தெரியுவான்.
ம்
ஆனால் முடி ஜம்மமாக வச்சுருக்கான் என்னையோட.
ம்.
காரணம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அவன் வந்து இதாக வச்சுருக்கான். என்ன மாப்பிள்ள பள்ளமா?
ரோடுடா கல்லுடா.
ஓ ஓ வைஷ். எது எது 4
குதிரை வெட்டி, குதிரை வெட்டி,
குதிரை ஒட்டி, குதிரை வெட்டியா, குதிரை ஒட்டி, குதிரை கட்டி, குதிரை கட்டி.
குதிரை வெட்டி, குதிரை கட்டி. ஆக்சுவலாக குதிரையை கட்டி வச்ச இடம் அது. வெள்ளைக்காரனுக்கு வந்து குதிரை கட்டி வைக்கிறதுக்காண்டி அந்த இடத்துல இது பண்ணாதான்
ஓ, வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்து குதிரையை,
குதிரையை கட்டி வச்சிருப்பான் அந்த இடத்துல.
ஓ குதிரையை ஃபுல்லாக குதிரை லாயம்.
அந்த மாதிரி குதிரையை கட்டி வைக்கிற இடம் அது.
ஓஹோ,
அந்த இடத்த இவங்க வந்து நம்ம தமிழ் வந்து மருவி மருவி குதிரை வெட்டி ஆகிட்டு.
மருவி குதிரை வெட்டி ஆயிடுச்சு. குதிரையை கட்டி வைத்து வைக்கும் இடம்.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்களா. பழைய தாத்தா கிட்டலாம் கேட்டேன்னு வச்சுக்கோங்க,
தாத்தா தான் எல்லாம் போயாச்சே.
யாருமே இல்லையே. எங்களோட எங்கள் அப்பாவோட ரெண்டு தாத்தாவுமே, எங்கள் அப்பாவோட அப்பா ரெண்டு பேருமே இங்கே தான் இருந்தாங்க மஞ்சள்.
கதை கதை இல்லை மாப்பிள்ள, ஒரு விஷயத்த நோட் பண்ணிச்சுங்க.
ம்
நம்ம தாத்தா கதை சொல்கிற நேரத்தில் நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தோம்.
இன்ட்ரெஸ்ட்லாம் இருந்தோம். இப்போ இன்ட்ரெஸ்டாக இருக்குது கேட்கறதுக்கு, ஆனால் ஆள் இல்லை.
தாத்தா இல்லாமல் இருக்கு.
எந்த தாத்தாவுமே இல்லை, ரெண்டு தாத்தாவுமே இல்லை போயிட்டாரே.
ஆமாம்.
இது தாத்தாலாம் நல்லா சொல்லுவார்ப்பா கதை.
எங்கள் தாத்தா தான்.
நல்லா உட்கார வச்சு வாடாங்க ஓம்புடி வாங்கி கொடுத்து தின்னுடான்னு சொல்லி பாப்கார்ன் படத்துக்கு கொடுப்பாங்கல்ல, எங்கள் தாத்தா ஓம்புடி கொடுப்பாரு. ஓம்புடி.
ஆனால் நிறைய பேர் ஆனால் டேட் is the ஹீரோன்னு சொல்லுவாங்க. கிராண்ட்பா is the ஹீரோடா.
ஆமாம் கண்டிப்பாக.
தக்காளி அவர்லாம்.
நம்ம அப்பாக்கே சொல்லி கொடுத்தவர். அப்போ நமக்கு எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒன்றுமே வரம்ல. தாத்தா கிட்ட கொஞ்ச நாள் இருந்து அவங்களோட அறிவெல்லாம் நம்ம பெற்றிருக்கோம்னாலே அது ஒரு வரம் உண்மை.
போய் தமிழ்
அது ஆட்டோமேட்டிக்காக வருது. சித்தர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் உள்ள.
அப்போ வந்தால் எனக்கு என்கிட்ட தானே வரணும்.
மாப்பிள்ள ஒரு நாள் இங்கே வண்டியில் வந்திருக்கானா, வெள்ளை கலர் ட்ரெஸ் மாப்பிள்ள. இந்த ரோட்டில் ஒரு செகண்ட் பார்த்துருக்கான்.
ம்,
இவன் பயத்தில் தாண்டி வந்துட்டான். திரும்ப வந்திருக்கான், அவன் வழியே கிடையாது, அவன் அங்கே தான் போய் ஆகணும். காணோமா.
வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு.
அம்மா இவனுக்கு காய்ச்சல் வந்துட்டு அடுத்த நாள் காய்ச்சல் 2 நாள்.
ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளையா இல்லை,
ஆம்பளைனா ரிஷியாக இருக்கும்.
இப்படி மனமாக இருந்துச்சாம்ல அவர் பக்கத்தில் தாண்டும் போது.
லூசு பையா. அதான் ரிஷியாக தான் இருக்கும்.
இப்படி இப்படி தான் நடந்து போனாராம். பின் பக்கத்தை தான் பார்த்துருக்கான் இவன். பயத்தில் முன்னாடி பார்க்கவே இல்லையா மூஞ்சி, நேராக தாண்டி போயிட்டோம்னே.
ம்,
அதுக்கப்புறம் தான் அது என்னதான் பார்ப்போமேன்னு வந்தேன், ஆளை காணோம்னே அப்படின்னு.
ரிஷியாக தான் இருக்கும். ஏன்னா முனிவர்களுக்கு அகோரிகளுக்கெல்லாம் வந்து காவி.
நீ சொல்கிற அக்னிமலை வந்துட்டு இந்த வழியாக போயிடலாம் வந்துட்டு நடந்து.
அப்படியா?
அம்மா
போயிட்டு வருமா?
சரி போனோம்னா பாரத்காரன் பிடிச்சி நம்மளை பயன்பட்டு விட்டுருவாங்க.
இது கார்லேயே நடந்து போக சொல்லுதுயா?
நடந்து போகிறது பாரு.
நடந்துலாம் போக முடியாதுப்பா அவ்வளோ தூரம். இங்கே ஏறுற ஆ கெஸ்ட் ஹவுஸா?
கெஸ்ட் ஹவுஸு. ம்
ஐயோ செம்ம. ஏ யார்ரா அது?
போலீஸ் வண்டியில் வருது.
போலீஸா?
ம்
சுத்தம். அவன் பின்னாடி போகிறான் போகிறான் போகிறான்.
TN 10 Chennai வண்டியா?
Thanks.
இவன் தான் ஃப்ரெண்டா?
அவங்க தான். இல்லை அண்ணா,
யாருக்காரு?
யாருக்காரு? நமக்கார தான்.
எல்லாம் நம்மளுடைய கார் தான்.
அப்படியா?
வணக்கம்.
வாங்க.
Pothigai Rider
அப்படியா?
சக்தி லக்ஷ்மணன் என் பேரு.
காலையில் இறங்கிட்டார் டாக்டரு.
ஆமாம், பார்த்தீங்களா ஆப்போசிட்ல?
பார்த்தேன், வந்து ஏற்ற தான் பார்த்தேன். இன்னைக்கு காலையில் இறங்கிட்டீங்க.
சாப்பாடு சொல்லிட்டீங்களா? சாப்பாடு சொல்லிட்டீங்களா?
சொல்லலையே, நான் வாண்டான்.
நான் நீங்கள் நானும் சொல்லலையா?
சரி போனாடி சொல்லேன். ரெண்டு சாப்பாடு மட்டும் இருக்கும்ல, சைவ சாப்பாடு.
சொல்லட்டுமா? சொல்லுங்க. ம்.
மாலை போட்டிருக்கோம், சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும். டீ டீ
மாலை இல்லை.
வாங்க போங்க. இப்போதான் அவங்க போனாங்க.
ஸோ மக்களே, ஸோ வந்தாச்சு ஒரு guest house.
ஒன்றுமே.
Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.